வாசல்ல இருக்கும்போது அங்கதான் யாரை சந்திக்கின்றார்?
இருக்கும்போது யாரை சந்திக்கின்றார்?
அதாவது அகரிசி அடிகளாரை ஐயா அங்கதான் சந்திக்காரு.
ஆமா, அடிகளாரை சந்திக்கிறார்.
இப்ப இங்க இருக்கிறதுக்கு காரணமா இருக்காருன்னா யாரு?
ஆமா, யார் யாரையா?
அந்த தங்கப்ப சித்தரை குருவாக ஏற்று இன்றைக்கு இந்த கொட்டகை பந்தலோடு ஐயாவுக்கு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு குருபூசை விழா நடத்தக்கூடிய அகரிசி அடிகளாரை அங்கதான் பார்க்கின்றார் தங்கப்ப சுவாமி சித்தர் அவர்கள்.
குருவாக ஏற்று ஆமா நடத்தக்கூடிய
என்ன நினைக்காரு?
ஆமா, என்ன நினைக்கின்றார்?
அதான் பாருங்க, சித்தர்களுக்கு ஞானம் ரொம்பவே உண்டு.
என்ன உண்டு உண்டு.
யாராவது ஒருத்தருடைய முகத்தை பார்த்து அவங்களுக்கு என்ன நடக்கு, என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் கடந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத முகத்தை பார்த்தே சொல்லிடுவாங்க.
ஆமா, என்ன நடக்கு நடக்க போகுது, வந்திருக்காங்க சொல்லிருவாங்க.
அப்ப அந்த சித்தர் அவர்கள் அடிகளாரை பார்த்த உடனே, எப்பா உன் ஜாதகத்துல பெரிய சந்தேகம் உனக்கு இருக்கு, ஆகையினால் உனக்கு பெரிய சந்தேகம் இருக்கா, உன் சந்தேகத்தை தீர்த்து வைக்கணும்னா என்ன சொல்லுதாரு?
ஆமா, பார்த்த உடனே என்ன சந்தேகம் இருக்கு. ஆமா இருக்கு. ஆமா, என்ன சொல்லுகின்றார்?
என்னோட வீட்டுக்கு வந்து என்ன பாரு, உன் சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்க என்று சொல்லிவிட்டு இந்த தங்க சித்தரவர் இந்த டீக்கடையை தான் கடந்து, எம்மா தேநீர் கடை தான் கடந்து அவர் திரும்புறாரே இல்லம் தேடி.
ஆமா, தீர்த்து வைக்கிறேன் சொல்லிவிட்டு தான் கடந்து தான் கடந்து வந்து அடியே
இந்த அகரிசி அடிகளாரை அழகு சித்தர் அவர் வர சொல்லி அவர் சந்தோஷமா திரும்புவார். இப்போ நீ ஏன் ஒரு கடையில போய் நிக்க, உன்கிட்ட வந்து ஒரு பெரிய மனுஷர், சிவன் போல தோற்றம் அளிக்கக்கூடிய ஒரு பெரிய மனுஷர் வந்து, எப்பா எம்மா உன் வீட்டுல ஏதோ பிரச்சனை இருக்கு, பிரச்சனைய தீர்க்கணும்னா நீ என்னைய வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த என் வீட்டுக்கு இதான் என் இடம், இந்த இடத்துல வந்து நீ என்னைய பாரு அப்படின்னு சொல்லிட்டு போனா உன் மனசு கேட்குமா?
ஆமா, வந்து ஆமா ஆமா என்ன என்ன இருக்கு. ஆமா, பாரு. ஆமா ஆமா ஆமா, கேட்காது,
போகாத, போக வேண்டாம்னு நினைக்குமா?
நினைக்காது.
வீட்டுல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அடுத்து வந்தாலும் அன்னைக்கு அந்த சாமி அப்படி சொன்னார, ஒரு வேளை அவரை போய் பார்த்தா சரியாயிருமா அப்படிங்கிற எண்ணம் வரும்ல.
ஆமா, சொன்னார. ஆமா ஆமா, கண்டிப்பா வரும்.
அதே மாதிரி இந்த அகரிசி அடிகளார் அவர்கள் அவர் எங்க வாரார் பாருங்க.
ஆமா, அடிகளார் அவர்கள் எங்க எங்க வருகின்றார்?
இந்த அகிரிசி அடிகளார் அவர்கள் அவர் அந்த இடம் நனை கடந்து நம்ம சந்தேகத்தை தீர்த்து வைக்கன்னு சொல்லியிருக்காரு, நம்ம போய் பார்ப்போம், அவரை போய் பார்த்து தான் வருவோம் என்று இந்த அகிரிசி அடிகளார் அவர்கள் அவர் வாராரு.
ஆமா, அணை கடந்து. ஆமா, பார்ப்போம். ஆமா ஆமா, எங்க எங்க வருகின்றார்?
அவர் எங்க வருகின்றார்? இந்த தங்கப்ப சுவாமியையோ அவர் தானே அவர் தேடியல்லோ ஐயாவே சுவாமி என்று, ஐயா ஐயாவே சுவாமி என்று அவர் அவரிடத்தில் சரணடைந்து
ஐயாவே சாமி என்று, ஐயாவே சாமி என்று, அவரிடத்தில் சரணடைந்து.
ஐயா, நான் பாட்டில் தேநீர் கடையிலிருந்து டீ குடிச்சிட்டு இருந்தேன்.
ஐயா, ஆமா ஆமா
என்னை பார்த்தீங்க, என் ஜாதகத்துல ஏதோ சந்தேகம் இருக்கு, அது விளக்கம் தீரணும்னா என்னை வந்து பாருன்னு சொன்னீங்களே, நான் உங்களை தேடி வந்துட்டேன்.
ஆமா சொன்னீங்களே, வந்துட்டேன்,
என்னென்ன விளக்கங்கள் இருக்கு எனக்கு சொல்லுங்க என்று இந்த அகிரிசி அடிகளாரிடத்தில இந்த தங்கப்ப சுவாமி சித்தர் சொன்ன உடனே அப்ப பார்த்தார்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா, அடிகளாரிடத்திலே சொன்ன உடனே ஆமா, என்ன இருக்கு இருக்கு கொடுத்தார்.
அப்பா, உனக்கு நிறைய சந்தேகம் இருக்கு, நிறைய விளக்கங்களை கொடுத்தார். இந்த உலகத்துல ஒரு நாள் ஒரு பொழுது இந்த உலகமெல்லாம் உன்னுடைய பெயர் கொடிகட்டி பறக்கும்.
ஆமா, ஒரு பொழுது கொடி கட்டி பறக்கும்.
உன்னுடைய கரங்களால நீ இந்த உலகத்துக்கு பல நன்மைகளை செய்ய போகின்றாய் என்று இந்த சித்தர் அவர்கள் அடிகளாரை பார்த்து சொன்ன உடனே அவர் திருப்பி சொல்லுதாரா, ஐயா, அப்ப நிறைய காசு பணம் வந்துருமா?
ஆமா, செய்ய போகின்றாய். ஆமா, சித்தர் அவர்கள் சொன்ன உடனே ஆமா ஐயா, வந்துரும் வந்துரும்.
காசு பணம் வந்தா தானே நல்லது பண்ண முடியும்.
ஆமா, என்னய்யா,
ஆமா, லட்சுமி இருந்தா தானமா நல்லது பண்ண முடியும்.
முடியும் முடியும்.
ஏன்னா அதான் சொல்லுவாங்க, ஆத்துல இருந்து அரகரா பாடினாலும் சோத்துல இருக்காராம் சொக்கநாதர்.
ஆமா, சொக்கநாதர்.
காலையில காலையில வேலையில குனிதவன் சாயங்காலம் ஆறு மணிக்கு கையில அறநூறு ரூபாய் சம்பளம் வந்துடணும்.
ஆமா ஆமா, வந்துரும்.
அந்த அறநூறு ரூபாய் சம்பளத்தை எண்ணி தானே வேலை பார்க்க.
ஆமா ஆமா, என்ன
அதே மாதிரி ஐயா, அப்ப எனக்கு காசு பணம் நிறைய சேர்ந்துரும், சொத்து சுகம் நிறைய வந்துருமா அப்படின்னு சித்தர் அவர்கள் அடிகளாரை பார்க்கும் நேரமெல்லாம் ஒரு நாள் ஒரு பொழுதாவது உன்னுடைய பெயர் இந்த உலகமெல்லாம் பறக்கும், உன்னுடைய கரங்களால நீ இந்த உலகமெல்லாம் நல்லது செய்ய போகின்றாய் என்று சித்தர் அடிகளாரை பார்க்கும் நேரமெல்லாம் சொல்லிட்டே இருந்திருக்காங்க.
சேர்ந்துரும் சேர்ந்துரும், வந்துரும் வந்துரும். ஆமா, நேரமெல்லாம் பறக்கும். கரங்களாலே செய்ய போகின்றாய். ஆமா, இருந்திருக்கிறார்.
ஆனா அப்ப அந்த அடிகளார் சித்தர் அவர்களை பார்த்து திருப்பி இதே தான் கேட்டிருக்காங்க.
ஆமா, பார்த்து ஆமா,
அப்ப சித்தர் ஏதாவது பதில் சொல்லுவாரா?
கிடையாது கிடையாது.
ஒரு வார்த்தை பதில் பேசல.
ஆமா, என்ன என்னய்யா?
எப்பா, அதான் நேற்றே சொன்னோம்லம்மா, வல்ல நாட்டு மழை பெருசா ஆசை பெருசான்னு கேட்டா வல்ல நாட்டு மழையவே நம்ம சொந்தத்துல எழுதி வாங்கணும்னு ஆசை இருக்கும்.
ஆமா, ஆசை இருக்கும்.
ஏன்னா எல்லாரும் மனுஷங்க தானே.
ஆமா ஆமா,
ஒரு நிலைக்கு அப்புறம்தான் ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு உண்மை புரியும்.
உண்மை புரியும்.
நம்ம பிறந்த காரணம் இதுதான், இதுக்காக தான் கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு, இந்த உலகத்துல இந்த வேலையை செஞ்சு முடிக்கத்தான் ஈசன் நம்மளை படைச்சிருக்காருங்கிறது ஏதாவது ஒரு இடத்துல கடவுள் நமக்கு உணர்த்துவாரு.
இதுதான் படைச்சிருக்காரு. ஆமா, உணர்த்துவார்.
அதுக்கப்புறம்தான் நம்ம நம்மளா நமக்கான வாழ்க்கையை தேடி போக முடியும்.
ஆமா, போக முடியும்.
இவர் இப்படியெல்லாம் சொல்லும் போது ஒரு கேட்கறது எல்லாமே ஒரே கேள்விதான்.
ஆமா, ஒரே கேள்விதான்
அப்ப பணம் பொருள் நிறைய வரப்போகுது, பணம் நகையும் சேர்ந்துட்டா நான் நிறைய பேருக்கு உதவி பண்ண போறேன் அப்படின்னு இவர் கேட்கும் போது அவர் என்ன செய்கின்றார்?
வரப்போகுது. ஆமா, உதவி செய்ய போகிறேன் ஆமா, என்ன செய்கின்றார்?
உதட்டோர சிரிப்பாரையோ சிரிப்பாரையோ
சிரிப்பாதையோ
அவர் உதிர்த்து வீட்டு செல்லுவாரா செல்லுவாரா.
உதட்டோர சிரிப்பாதையோ சிரிப்பாதையோ
எம்மா சிரிப்பாரையோ.
உதர்த்து விட்டு செல்லுவாரா செல்லுவாரா.
அவர் பணம் என்று சொல்லும் போது இந்த பாங்குடைய சித்தர அவர் புன் சிரிப்பா சிரிப்பாரா. இந்த புகழ் பெரிய சித்தரவ. ஐயா, நீ காசு பணம்னா மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க, உன்னை வச்சு கடவுள் வேற காரியம் நினைச்சிருக்காரு.
ஆமையா. ஆமா, நினைச்சிருக்காரு.
ஆகையினால் பணம் பொருளை சேர்க்கணும்னு சொன்ன உடனே, பணம் பொருள் என்ன தேடி வருமானு கேட்ட உடனே ஒரு வார்த்தை வாய் திறந்து பேச மாட்டார்.
ஆமா ஆமா, கேட்ட உடனே பேச மாட்டார்.
உதட்டோரம் ஒரு சிரிப்பு, அப்படியே புன் சிரிப்பா சிரிச்சிட்டு அவர் அடுத்த வேலைக்கு போயிருவாரா.
ஆமா ஆமா, போயிருவாராம்.
அப்படி இருக்கும்போது இந்த அகிரிசி அடிகளார் அவர்களும் அந்த தங்கப்ப சுவாமி சித்தர் அவர்களும் ஒரு நாள் கூட சந்திக்காத தினம் என்பதே கிடையாது.
இருக்கும்போது ஆமா அவர்களும் ஆமா ஆமா விசாரிப்பாங்க.
தினமும் பார்ப்பாங்க, நலம் விசாரிப்பாங்க, நாட்டு நடப்புகளை பேசுவதும் ஆண்டவனுடைய அருளை பற்றி பேசுவதுமாக அப்படி இரு பேர்களும் இருக்கும்போது அவர் ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க?
ஆமா, பேசுவதுமாக இருக்கும்போது எப்படி இருக்காங்க?
தாயும் நல்ல மகனும் போலே, நல்ல தகப்பனும் பிள்ளை போலே, அவர் பெற்றெடுத்த பிள்ளை போலே, எம்மா பெற்றெடுத்த பிள்ளை போலே, அவர்கள் பிரியமுடன் வாழ்ந்துவாரா.
பெற்றெடுத்த பிள்ளை போலே.
எம்மா பெற்றெடுத்த பிள்ளை போலே. ஆனால் பார்த்தார்கள் இருபேர்களும்.
ஆமா ஆமா, இருவேர்களும் இருவேர்களுக்கும் ஆமா பிள்ளை போல
அன்று முதல் இருபேர்களுக்கும் ஒரு உறவு ஏற்பட்டு தகப்பனும் பிள்ளை போல ஐயா அகரிசி அகிரிசி அடிகளார் அவர்களை பார்க்காத நேரத்தில் தங்கப்ப சுவாமி சித்தர் அவர்கள் எங்க என் பிள்ளைய வரக்கானோ, என் மகனை காணுமே எங்க என்று அந்த உள்ள உணவு அருந்தாமல் முழுவதும் பட்னியா இருப்பாங்களா?
அடிகளார் அவர்களை நேரத்திலே ஆமா காணுமே ஆமா அருந்தாமல் ஆமா.
அதான் பாருங்க, இந்த உலகத்துல நம்மளுக்கு கிடைச்ச உறவை விட, நம்ம பக்கத்துல இருந்து நம்ம பெற்றெடுத்த உறவுகளை விட, இல்ல ரத்த சொந்தங்களை விட கடவுளா பார்த்து கொடுப்பார் பாருங்க உறவு, அதுதான் கடைசி வரைக்கும் நீடிக்குமா.
என்ன? ஆமா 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 விட ஆமா. ஆமா ஆமா.
ஏன்னா சொந்தக்காரன் சொத்து இருந்தா வந்து ஒட்டிக்கிடுவான், சொத்து இல்லைன்னா
என்ன? ஆமா.
ஓடி போயிடுவான்.
நம்ம அங்க நடந்து வரும்போதே இங்க நினைப்பான், ஆமா எங்க இவன் நம்மளை பார்த்தா ஐநூறு ரூபா கடன் கட்டுருவானோ, அதனால இந்த வழி இல்லாம பார்த்துட்டு போயிருவான்.
நம்மளை கண்டா ஓடி போயிடுவான். கேட்டாலும் கேட்டுருவான். ஆமா, எத்தனை ஆடு இருக்குன்னு சொல்லக்கூடாது.
ஆமா சொன்னோம்னா இவ ஆடு வித்து ஆடு வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சோன்னா இவ பெரிய ஆள் ஆயிருவா.
ஆமா ஆமா ஆமா,
அப்ப மறுபடியும் இங்க நம்மளை தேடி வரமாட்டா. இந்த அஞ்சு ஆட்டையும் எப்படியாவது க்ளோஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும்.
வரமாட்டா. வரும்.
ஆனால் இந்த சித்தர் அவர்களும் அகிரிசி அடிகளார் அவர்களும் தகப்பனும் பிள்ளை போலே அப்பாவும் மகனும் போலே அப்படியே அழகுடனே வாழ்ந்து வரும்போது இரு பேர்களுக்கும் ஒருவர் இல்லாட்டி ஒருவர் இல்லை.
ஆமா, சித்தர் அவர்களும் அடிகளார் அவர்களும் பிள்ளை போல மகனும் போலே வாழ்ந்து வரும்போது, ஆமா, ஒருவர் இல்லை.
அப்படி இரு பேர்களும் வாழ்ந்து வரும்போது யாருமே இல்லாத போல உண்மையுமாக அப்படியே ரெண்டு பேர்களும் வாழ்ந்து வரும்போது.
ஆமா, இருவேர்களும் வாழ்ந்து வரும்போது, ஆமா, உண்மையுமாக வாழ்ந்து வரும்.